ரூம் ஃபுல்லாக கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. இது வந்து 6 அடி 6 அடிக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். இதே 8 அடி அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அப்படியே என்னோட மார்னிங் ரொட்டீன்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அன்றைக்கி வந்து காய்கறியெல்லாம் கொஞ்சம் நிறைய நறுக்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியாக எழுந்திரிச்சாச்சு. என்னோட சிம்னி என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எலிகா தான். சில பேர் வந்து கேஸ் ஸ்டவ் வித் சிம்னி ரெண்டும் ஒரே பிராண்ட் மாதிரி வந்து வாங்கிப்பாங்க. Because சர்வீஸ்லாம் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் நாங்கள் வந்து கேஸ் ஸ்டவ் வாங்கினது விடியம் ஹெச் ப்ரோ. அதுவும் நிறையா பேர் வந்து பிராண்டு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நான் ரிவ்யூ வந்து சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் வந்து கடகடன்னு ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே நான் ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடுவேன். ஆலிவ் ஆயிலில் தான் வந்து பண்ணுறேன், டிசானோடது. நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 900 ml பாட்டில். நெக்ஸ்ட் டைம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு குக்கிங் வந்து. யூஸ்வலாக நான் நிக்கிலுக்கு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ப்ஸ் ரைஸு, இல்லை வந்து பாஸ்தா, இல்லை கொஞ்சம் மிக்சட் ரைஸ் மாதிரி கார்லிக் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணுறோம்ல இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாம், அதுக்கெல்லாம் வந்து ஆலிவ் ஆயில் ரொம்பவே வந்து செட் ஆகிடும், பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அதனால் எனக்கு வந்து அது நிறையா தேவைப்படுது. சரி, நெக்ஸ்ட் டைம் வாங்குறப்ப கொஞ்சம் குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப லைட் வெயிட்டாகவும் வந்துருக்கு. டெய்லி நம்மளோட இந்தியன் குக்கிங்க்கு ரொம்ப பெஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ வீடியோஸில் வந்து சாங்ஸே பாடுறதில்ல அப்படின்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தீங்க. நவராத்திரி குழு வீடியோ ஷேர் பண்ணப்பையும் அந்த வீடியோவில் வந்து பாடியிருக்கலாமே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் வந்து வீடியோஸில் சாங்ஸ் மோஸ்ட்டாக பாட வேணாம் அப்படின்னு வந்து விட்டுட்டேன்னா, எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி பாடின வீடியோஸ்லலாம் அப்போ காப்பிரைட் விழலைன்னாலும் அதுக்கப்புறமா வந்து காப்பிரைட் விழுது. காப்பிரைட் விடுறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதோட ஆடியோ கட் பண்ணிடுறாங்க. அப்படி இல்லைன்னா வீடியோ நமக்கு வந்து காப்பிரைட் இஷ்யூ இருக்கனால மானிட்டைசேஷன் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது எந்த வீடியோக்கு எப்போ காப்பிரைட் விழும் அப்படின்ட்டு. பட் நம்ம வந்து ஷார்ட்ஸில் தனியாக வந்து போடுறப்போ பாடி போட்டுக்கலாம், இந்த மாதிரி வீடியோவில் இன்க்ளூட் பண்ண வேண்டாம் அப்படின்னு. இன்கேஸ் எனக்கு வந்து அது ஏதாவது காப்பிரைட் இஷ்யூ காட்டுச்சுன்னா கூட அந்த வீடியோ வந்து நான் எடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நான் இனிமேல் வர்ற வீடியோஸில் பாடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். நான் வந்து நிறைய சாங்ஸ் வந்து முதல்லலாம் ரிஹர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். பட் இப்போ வந்து அதுக்கு தனியாக நான் டைம் கொடுக்கறதே இல்லை. ஸோ நான் ஏதாவது ஒன்று நல்லா சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஒன்று இன்ஸ்டாவில் போடுவேன், இல்லை ஷார்ட்ஸில் வந்து போடுவேன். பட் இப்போ பாடுறதுக்கு அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கெலாம் வந்து டைமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் கேட்குறதுக்காக நான் வந்து இன்ஸ்டாவில் இல்லைன்னா யூடியூப்பில் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேமியா உப்புமா எல்லாம் போட்டு வதக்கி ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து எப்போவுமே சர்க்கரை போடுவேன். சர்க்கரை போடுறப்ப அந்த சேமியா உப்புமாக்கு மைல்டாக அந்த ஸ்வீட்னஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நிக்கிலுக்கு வந்து சர்க்கரை போட்டால் தான் வந்து பிடிக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கும் எதுவுமே வேணாம். ஸோ காலையில் இந்த ஒரு உப்புமாக்கு மட்டும் சைட் டிஷ் வேணும் அப்படின்னு இல்லை. எங்கள் வீட்டில் ஊறுகாய் இல்லை வந்து சர்க்கரை கொஞ்சம் மேலே தூவி கொடுத்தா நிக்கில் சாப்பிட்ருவான். ஸோ அதனால் எனக்கு இன்னுமே அது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஹெர்ப்ஸ் ரைஸ் ரெடி பண்ணிடலாம். அகரோட இந்த பேன் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரனைட் ஃபினிஷில் நிறைய குக்வேர் இந்த மாதிரி கிரனைட் ஃபினிஷில் வந்து செட்டாகவே அப்படியே வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. லிட்டோடையே வந்து வரும். நம்ம குக் பண்ணிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ரொம்ப வந்து அகலமான ஒரு பேன் இது. நான் வந்து மோஸ்ட்லி சாஸ் பாஸ்தா இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ரைஸ் ரெடி பண்ணுறப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து இந்த பேன் தான் வந்து எடுப்பேன். எனக்கு வந்து கடாய் விட மோஸ்ட்லி பேன் வந்து இன்னுமே குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அகலமாக இருக்கிறதுனால அது நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து குக் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு வந்து குக் ஆகிற மாதிரி வந்து இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். எனக்கு ஹெர்ப்ஸ் ரைஸ்க்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் அப்புறம் கொஞ்சம் இத்தாலியன் சீசனிங் நீங்கள் வந்து சேர்க்கலாம். ஆரிகானோ மிக்சட் ஹெர்ப்ஸ்லாம் இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம் நான் ஆலிவ் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பட்டரும் சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து ஆலிவ் ஆயிலே குக் பண்ணுறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கார்லிக் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு அதையும் வந்து வதக்கிக்கிறேன். இந்த ரெசிபி I think நான் வந்து ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி மிக்சட் ரைஸ் வந்து கொடுக்கறது ரீசன் என்னென்னா, இதில் வந்து நான் எவ்வளோ வெஜிடபிள்ஸ் சேர்க்க முடியுமோ வந்து சேர்த்துருவேன். இதையே வந்து பொரியலாக கொடுத்தா இப்போ வந்து பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்குலாம் என்ன தான் அவனுக்கு பிடிச்ச ஒரு காய்கறியாக இருந்தாலும் அதை பொரியலாக கொடுத்தா அது வந்து பாதி தான் வந்து காலியாகி வரும். இப்போ நான் இந்த மாதிரி ரைஸில் வந்து பண்ணுறேன், இன்கேஸ் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறேன், ஹெர்ப்ஸ் ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து நம்மளோட சாய்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். அந்த ரைஸ்க்கு செட் ஆகிற மாதிரி. இதுலேயே நீங்கள் வந்து கேப்சிகம், ப்ராக்கோலி எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். மஷ்ரூமும் சேர்த்துக்கலாம், கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்குன்னு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட வேர்ஷன் தான் குழந்தைங்களுக்கு காய்கறியை வந்து எப்படியாவது இன்சர்ட் பண்ணணும் அப்படின்றது. அதனால் அவனுக்கு பிடிச்ச ரைஸ்லேயே அதில் வெஜிடபிள்ஸ் வரலன்னாலும் நான் வெஜிடபிள்ஸ் போட்டு அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இப்போ நம்மளோட காய்கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் வந்து வதக்கினேன். சூப்பராக வந்து குக் ஆகிடும் இந்த பேனில். அண்ட் ரொம்ப கம்மி டைம்லேயே வந்து குக் ஆகிடும். இந்த கடாயும் நான் வந்து டேக் பண்ணுறேன் ஸ்க்ரீனில். அந்த டிசைனோட ஆலிவ் ஆயிலும் அகரோவோட இந்த பேன் கடாயின்ட்டு பேன் வந்து உங்களுக்கு நான் டேக் பண்ணுறேன். இதே கிரானைட் ஃபினிஷில் இருக்கிற குக்வேர்ஸோட லிங்க்ஸ்லாம் எனக்கு கிடைச்சாலும் அதையும் டேக் பண்ணுறேன். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ரைஸ் வந்து ரெடி ஆயாச்சு. இது காரத்துக்கு வேறு எதுவுமே கிடையாது. சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் பெப்பர் பவுடர் தான் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் மிக்சட் ஹெர்ப்ஸு அதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். இதுக்கு வந்து கிரேவி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எனக்கு டைம் இல்லை, அதனால் சாஸ் கொடுத்து பேக் பண்ணிட்டேன்.
காலையில் வந்து ஸ்கூல் ரொட்டீன் முடிச்சுட்டு என்னோட பூஜை வேலையும் வந்து முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஆர்டர் பண்ணியிருக்கோம் எங்கள் வீட்டுக்காக. அதுக்கப்புறம் சரண்யாக்கும் நான் இது வந்து சொல்லாமல் சர்ப்ரைஸாக வந்து இது நான் வச்சுருந்தேன். இது நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, நேராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தான் காட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தேன். சரி, இது வந்து ப்ராப்பராக ஷூட் பண்ணியும் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இப்போ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இது என்ன பார்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனிலேருந்து நாங்கள் வந்து வெட்டிவேர் மாலை ஆர்டர் பண்ணியிருக்கோம் எங்கள் வீட்டுக்காக. மெயினாக வந்து நிலவாசலுக்காக. எனக்கு வந்து இந்த திருஷ்டி இதுலலாம் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. வெட்டிவேருக்கு வந்து ஒரு சூப்பரான பவர் இருக்கு. என்ன மாதிரி திருஷ்டி இருந்தாலும் அது வந்து கழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த வெட்டிவேர் மாலை நான் நிறைய இடத்துல வந்து பார்த்தேன். பட் எனக்கு வந்து பழனியில நான் இன்ஸ்டால பார்த்தேன். ஸோ அவங்க கிட்ட நான் இம்மீடியட்டா நான் வந்து எனக்கு வந்து வெட்டிவேர் மாலை வேணும், நிலவாசலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம பூஜை ரூம்ல முருகர் போட்டோ, பாபா போட்டோக்கெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப ஆசை வெட்டிவேர் மாலை போடணும் அப்படின்னு. நமக்கு வந்து எல்லா இடத்துலயும் வெட்டிவேர் மாலை கிடைக்குது, நிறைய இடத்துல நமக்கு வந்து விற்கிறாங்க. ஆனா என்னன்னா இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல்னா, அவங்க வந்து வெட்டிவேர் ஹார்வெஸ்ட் பண்ணி அதுல வந்து எசென்ஷியல் ஆயில் எடுக்காம அந்த வெட்டிவேர் மாலை வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால இப்ப வாசனை இது வந்தே வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. எனக்கு வந்து இந்த நவராத்திரியிலலாம் என்னால் இதை வந்து எடுத்து அதை போட்டு ப்ராப்பராக நான் வீடியோவாக கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து நினைச்சேன். அதனால என்னால் பண்ண முடியல. பட் இப்பயும் அந்த ரூம்ல தான் நான் வச்சிருக்கேன் இந்த பாக்ஸ். ரூம் ஃபுல்லா கம கம கமன்னு வாசனையா இருக்கு. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து ஒரு சாம்பிளுக்கு காட்டுறேன். அந்த மாலை நான் உங்களுக்கு வந்து வெளியே எடுத்து காட்டுறேன். உங்களோட சுவாமி படம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கூட என்ன அடின்னு சொன்னீங்கன்னா அவங்க இந்த மாதிரி என்ன த்ரெட்டு வேணும், அந்த எந்த டிசைன்ல உங்களுக்கு வேணுமோ வந்து பண்ணி கொடுப்பாங்க. kungumakirthikasenthil அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட Instagram பேஜ் நான் வந்து டேக் பண்றேன். அவங்களுக்கு வந்து மயூரா ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டும் இருக்கு. அந்த வெப்சைட்டோட ஃபுல் நேமும் நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன். நீங்க அதுல வந்து போய் செக் பண்ணலாம் என்ன மாதிரி உங்களுக்கு மாலைகள் வேணும் அப்படின்றது எல்லாமே. இவங்க வந்து இந்த வெட்டிவேர் மாலை மட்டும் இல்லாம ஏலக்காய் மாலை, மயில் மாலையும் வந்து செய்யறாங்க. நான் மயில் மாலையும் வந்து கேட்டிருந்தேன் முருகருக்காக. ஆக்சுவலா அந்த தோகை உதிர்ற டைம்ல தான் வந்து எடுத்து பண்ணித்தர முடியும். பட் கண்டிப்பா பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் நான் இது வந்து வாங்கிட்டேன். ஏன்னா தீபாவளிக்குள்ளேயாவது இது வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம இதை வந்து பிரிக்கலாம், எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். இது மெயின்டெனன்ஸும் நான் உங்ககிட்ட வந்து கேட்டிருந்தேன். வாரத்துல ஒரு தடவை இல்ல வாரத்துல 2 தடவை லைட்டா வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்ல கம கம கமன்னு வாசனையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு குட்டி, அதுக்கப்புறம் இது வந்து இன்னொரு முருகர் படம் ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த முருகர் படத்துக்கு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டிருக்கேன். இப்ப நம்ம வந்து நிலமாலை எடுத்துடலாம். எப்பவுமே இந்த மாதிரி டிவைனான விஷயங்கள் வாங்கும்போது ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கும். அது பாருங்க, அந்த லுக்கே வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. நல்லா அந்த எடுக்கும் போதே கம கம கமன்னு வாசனை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பழனி மயூரா ஹெர்பல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பழனிலேயே ஷாப்பும் வந்து வச்சிருக்காங்க. இன்கேஸ் நீங்க வந்து பழனியில இருக்கீங்க அப்படின்னா நேரா போய் உங்க ஷாப்பே வந்து விசிட் பண்ணலாம். அங்க வந்து நிறைய விதவிதமான மாலைகள், பூஜை பொருட்கள் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இல்லைன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன்.
இந்த வெட்டிவேர் மாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிலவாசல்ல வந்து போடுறப்போ வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ஸும் வராமல் நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்து கொடுக்கும். நல்ல வந்து ஒரு நல்ல டிவைன் வைப்ஸ் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ட்ரன்ஸில் நம்ம உள்ள நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு வாசனை. இந்த மாலைகள் வந்து 4லேருந்து 6 வருஷம் வரைக்கும் அந்த நறுமணத்தோட அப்படியே இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க.
நான் பார்த்துட்டேன்.
சரண்யா தான் கட்டுறா, என்னால் சாரியை வச்சுட்டு ஏற முடியல.
இது ஓகேவா? இந்த ஹைட் ஓகேவா?
அந்த ஹைட் போதும். அப்படியே கீழே பெறலாம இருக்கணுன்றதுனால தான் நான் இந்த ஹைட் கொடுத்தேன். நீங்க வந்து உங்களுக்கு அப்படியே ஃபுல் வேணும் இல்லை, சில பேர் இப்போ நிலவாசலே ரொம்ப ஹைட்டா வைக்கிறாங்க.
இல்ல, இங்க பாரு, இது போதுமா?
போதும் போதும், அப்படி இருந்தா போதும்.
இது போதுமா?
கட்டு.
இதை நான் முடிச்சு போட்டு அப்படியே மாட்டிடுறேன். சரியா? அப்படி பண்ண.
ஓகே. மாலை வந்து போட்ட உடனே எவ்வளோ வாசலே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாலை வந்து பழனிலேருந்து வர்றதுனால அவங்க இதோட பழனி விபூதி பிரசாதம், அப்புறமா வந்து தீர்த்த பொடி, பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ற பன்னீர் எல்லாமே வந்து அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி இது என்ன டிசைன்ல வேணும், என்ன அடியில வேணும் அப்படின்ட்டு சில பேர் நிலவாசல் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரியும் அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து என்னன்னா ரொம்ப கீழே பெரலற மாதிரி இருக்க வேண்டாம், இந்த மாதிரி இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சைஸ்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து 6 அடி, 6 அடிக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். இதே 8 அடி அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். அவங்களோட டீட்டெயில்ஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். கான்டாக்ட் நம்பர், அவங்களோட வெப்சைட், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் page link எல்லாமே கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனையும் வந்து கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் ஆர்டர்ஸ் பேஸ் பண்ணி அவங்க வந்து எவ்வளோ நாள் வரும்ன்றதுலாம் உங்களுக்கு மெசேஜ்லேயே சொல்லிடுவாங்க. டேரெக்டாக நீங்கள் அவங்ககிட்டயே ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான vlogல மீட் பண்ணுறேன். Bye friends.